நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதில் தன்னுடைய அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் இனிமையான குரல்னாலையும் இதில் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்டுமே ரொம்பவே சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அற்புதமாக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் Jeevitha. அவங்க இந்த வாரம் நடக்கிற ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்டில் வந்திருந்த சிறப்பு விருந்தினர் முன்னிலையில் இசைஞானி இளையராஜாவுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்தது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பராக பாடி அசத்தி தெரிக்க விட்டுருக்காங்க. நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இந்த 5 போட்டியாளர்களுமே ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகி இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேக்கு போயிருக்காங்க. அதற்கு முன்னாடி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்கு Singer ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாரு. அதை தொடர்ந்து ப்ரீ ஃபைனல்ஸ் லைவும் நடக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல ஹரிஷ் ராகவேந்திரா முன்னிலையில நம்ம Super Singer Finalist போட்டியாளர்கள் எல்லாருமே அற்புதமான பாடல்களை எடுத்து அதை தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா ஜான் ஜெரோம் Jeevitha காம்போனா சாம சூப்பரா இருக்கும்னு சொல்ற நிலைமையில நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Jeevitha அவர்கள் இந்த வாரம் நடக்கிற ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல என் ராசாவின் மனசிலே படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஸ்வர்ணலதா அவர்கள் பாடிய குயில் பாட்டுன்ற ரொம்பவே சோகமான பாடலை எடுத்து அதை மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் வந்திருந்த சிறப்பு விருந்தினர் எல்லாரையுமே கண்கலங்க வச்சுட்டாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதை குறிப்பா முக்கிய நடுவர்களான சுஜாதா மோகன் மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் சொல்லும்போது இந்த பாடலை அப்படியே நீங்க ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து சிறப்பு விருந்தினரான ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் சொல்லும்போது இந்த பாடல்ல உள்ளுக்குள்ள ஒரு பெயின் இருக்கும், நீங்க பாடும்போது அது அப்படியே ஃபீல் ஆச்சு, அந்த எமோஷன் ரொம்பவே சூப்பரா கன்வே பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நடந்த சூப்பர் சிங்கர் ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல நம்ம Jeevitha அவர்கள் இளையராஜா ஸ்வர்ணலதா அவர்களுடைய பாடல்களை எடுத்து அச்சு அசலா அதே மாதிரி பாடி தெறிக்க விட்டதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யார் ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.